அரசியலில் எல்லோருக்கும் நல்லவராயிருத்தல் அரிதிலும் அரிது. அவ்வாறு பாஜகவைச் சேர்ந்தவர் என்றாலும் திராவிட அரசியல் பேசுபவர்களுக்கும் விரும்பத்தக்க ஒரு தலைவராய் விளங்கியவர் இல.கணேசன். ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் இணைந்தது முதல் ஆளுநர் வரையிலான பதவிகளை அலங்கரித்து மறைந்த இல.கணேசனின் வாழ்க்கை பயணத்தை தற்போது பார்க்கலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தஞ்சாவூரில் லட்சுமி ராகவன் அலமேலு தம்பதிக்கு ஏழாவது மகனாக பிறந்தவர் இல.கணேசன். ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் சாகா பயிற்சியில் ஈடுபட்ட போது இல.கணேசனுக்கு வயது வெறும் ஐந்து. பள்ளி படிப்பை முடித்த அவர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஊழியராக வேலை பார்த்தபோது அவருக்கு ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங், அதாவது ஆர் எஸ் எஸ் இயக்க கொள்கையின் மீது தீரா பற்று உண்டானது. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் மீதான தீரா பற்று காரணமாக திருமணம் செய்து கொள்ளாமல் சகோதரர் குடும்பத்துடன் வசித்து வந்தார். சுமார் எட்டு ஆண்டுகளாக வகித்து வந்த அரசு பணியை விட்டு விலகிய இல.கணேசன் முழு நேர ஊழியராக ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் ஈடுபட்டார். கிட்டத்தட்ட பிரதமர் மோடியும் இல.கணேசனும் ஆர் எஸ் எஸ் இணைந்தது ஒரே காலகட்டமாகவே இருந்தது. பாஜகவின் செயற்குழு உறுப்பினர்களில் ஒருவராக இருந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு பாஜகவின் மாநில அமைப்பு செயலாளராக பொறுப்பு வகித்தார். இதனையடுத்து இரண்டாயிரத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தல்களில் தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். பின்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மத்திய பிரதேசத்தின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வானார். இதனையடுத்து தேர்தலில் அவர் ஆர்வம் காட்டவில்லை என்றாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மணிப்பூர் ஆளுநராகவும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கு வங்கத்தின் ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு வகித்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாகாலாந்து ஆளுநராக நியமிக்கப்பட்ட இல.கணேசன் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். என்னதான் ஆர் எஸ் எஸ் வாதியாக இருந்தாலும் கூட தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதியுடன் நெருங்கிய நட்புறவு கொண்டிருந்தார். கையில் மைக் கிடைத்தால் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்கின்ற சில அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்லதொரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார் இல.கணேசன். ஒரு முறை இந்திரா காந்தி உயிருடன் இருந்தபோது காங்கிரசாரை எதிர்த்து பாஜகவினர் கோஷம் எழுப்பினர். அப்பொழுது தொண்டர்கள் இந்திரா காந்தி ஒழிக என்று முழக்கமிட்ட போது இது தனி மனித தாக்குதல் என்று கண்டித்ததுடன் இந்திரா காந்தியின் சர்வாதிகாரம் ஒழிக என்றுதான் முழக்கமிட வேண்டும் என்று வெளிப்படையாக அறிவுறுத்தினார். அதே நேரம் தமிழ் மொழி மீதும் தமிழ்நாட்டின் மீதும் உயிரையே வைத்தவரின் ஓர் ஆசையும் நிறைவேறாமலேயே போனது. இல.கணேசனின் சொந்த ஊரான தஞ்சாவூரில் உள்ள உலக புகழ்பெற்ற பெருவுடையார் கோவிலை உலக அதிசயங்களில் ஒன்றாக சேர்க்க இல.கணேசன் விரும்பினார். இதற்காக மணிப்பூர் ஆளுநராக இருந்த காலகட்டத்தில் மத்திய அரசுடன் கலந்து பேசி அதற்கான பணிகளையும் அவர் மேற்கொண்டார். ஆனால் இல.கணேசனின் எண்ணம் ஈடேறாமல் போனது.
ஆசியாவின் பல பகுதிகள் வரை ஆட்சி நடத்திய தமிழ் மன்னன் ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோவிலுக்குள் தமிழக அரசியல்வாதிகள் பலரும் செல்வதில்லை. ஆனால் இல.கணேசன் மட்டும் இதற்கு விதிவிலக்காக ஆளுநர் பதவியில் இருந்தபோதே பெரிய கோவிலுக்கு சென்று வணங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். அரசியல்வாதியாகவும் ஆன்மீகவாதியாகவும் நல்ல பண்பாளராகவும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்களால் கூட பாராட்டத்தக்கவராகவும் விளங்கிய இல.கணேசனின் மறைவு நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு பெரிய இழப்பு. மாலை முரசு செய்திகளுக்காக சக்தி.